Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலம் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற மேற்கு மண்டலத்தில் வந்து அதிமுக ஒரு பலமான கட்சியாக வந்து விளங்குது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரத்துக்கு அந்த கொங்கு மண்டலம் தான் உதவுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டில் கருணாநிதி, ஜெயலலிதா அம்மா இவங்களோட இறப்புக்கு பிறகு கொங்கு மண்டலம் வந்து யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற நிலை வந்து இன்னும் தெளிவாக தெரிய வரல. ஆனால் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த எடப்பாடி தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிறது காரணத்தினால தற்போதும் கூட கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து செய்திகள் வந்து முன்வைக்கப்படுகிறது. அதன் எதிரொலியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சேலம், நீலகிரி, பொள்ளாச்சி ஆகிய 3 தொகுதிகளில் மட்டும்தான் திமுக வந்து அந்த கொங்கு மண்டலத்தில் வந்து போட்டியிடுறாங்க. மிச்சம் இருக்க தொகுதிகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒதுக்கி இருக்காங்க. இது வந்து திமுகவோட அரசியல் உத்தி அப்படின்னு வந்து பல பேர் வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் மொத்தம் பொள்ளாச்சி, கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், கரூர் அப்படின்னு 8 தொகுதிகள் வந்து இருக்கு. இதுல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி, கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 4 தொகுதிகளில் திமுக வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்து பரிதாபமாக தள்ளப்பட்டுச்சு. மீதம் இருக்கிற தொகுதிகளில் மட்டும் தான் திமுக வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிச்சு. அதே போல பொள்ளாச்சி, கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய தொகுதிகளில் தேமுதிக, பாஜக, பாமக இந்த கூட்டணிகள் அடங்கிய கட்சி தான் வந்து இரண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இதனால கொங்கு மண்டலம் வந்து எப்போதுமே திமுகவுக்கு எதிராக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து தற்போது நிலவி வந்துகிட்டு இருக்கு. அதே போல 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் மொத்தம் 54 தொகுதிகள் இருக்கு. இதுல 44 தொகுதிகளில் அதிமுக தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. மீதம் இருக்கிற 10 தொகுதிகளில் மட்டும் தான் திமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. இதுதான் வந்து திமுக ஆட்சியை கைப்பற்றத்துக்கு முடியாம போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வந்து கோவை தொகுதியை சிபிஎம் கட்சிக்கும், அதே போல திருப்பூர் தொகுதியையும் சிபிஎம் கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. நாமக்கல் வந்து கொங்கு மண்டல தேசிய கட்சிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஈரோடு வந்து மதிமுகவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. கரூர் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. இது பத்தி பேசியிருக்கிற கொங்கு இளைஞர் பேரவையை சேர்ந்த எம்எல்ஏ ஆன தனியரசு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக மேல மக்களுக்கு இருந்த வெறுப்பு எல்லாம் தற்போது மாறிடுச்சு. அதனால கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே தற்போது அதிமுகவுக்கு சப்போர்ட் தான் பண்றாங்க. அதனால இந்த கொங்கு மண்டல தொகுதி வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தலில் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ஈஸியா இந்த கொங்கு மண்டலத்தை வெற்றி பெற்ற முடியாது. அதனாலதான் அவங்க வந்து அவங்களோட கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் இந்த கொங்கு மண்டலத்தை ஒதுக்கி இருக்காங்க. மற்ற தொகுதியெல்லாம் அவங்க திமுக நேரடியாக போட்டிடுறாங்க அப்படின்னு வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. உண்மையிலேயே இந்த கொங்கு மண்டலத்துல திமுகவுக்கு எதிராக இருக்கிற வாக்குகளை வந்து திமுக தனக்கு சாதகமா திருப்பி வெற்றி பெறுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.